Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ்.
இந்த உலகத்தில் எந்த ஒரு ஜீவ ரூபத்திலும் நான் உனக்கு குழந்தையாய் வர வைப்பேன். உன் மடி மீது தவழ என்னை வரவேற்க நீ தயாரா? ஸோ இவங்களுக்கு வந்து
அடுத்ததா விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ்.
உன் அன்புக்குரியவர்கள் உன்னை வந்து சேர்வார்கள், ஆனால் அதற்கு தகுதியானவனாக நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ்,
விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ்.
முன் வைத்த காலை பின் வைக்காதே, ஏனெனில் உன்னுடன் இருப்பது நான். எதையும் எதிர்நோக்கி தைரியமாக இரு, தயாராக இரு. ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா,
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
இந்த எபிசோட்ல டாரோ கார்டு ரீடிங்ல என்ன பார்க்க போறோம்னா, வைகாசி விசாகம் முருகருக்கு ரொம்பவே உகந்த தினமான இன்றைய தினம். அதாவது இந்த எபிசோட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, டாரோ கார்டு ரீடிங்ல வந்து வைகாசி விசாகம் வரவிருக்கு இல்லையா, முருகர் வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் சொல்ல காத்துட்டு இருக்காரு. 12 ராசி நேர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் முருகர் வந்து என்ன மெசேஜ் சொல்ல போறாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். Tarot card reader, spiritual healer Sara ma'am அவர்கள் இணைந்திருக்காங்க. நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
முருகரோட மெசேஜ் அப்படின்னும் போது எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ஜென்ரலா நம்ம வந்து ஏஞ்சல் என்ன சொல்றாங்க அப்படின்னும் போது அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி முருகர் வந்து சொல்லும் போது அந்த சாமியை நம்ம கிட்ட சொல்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஆசையா இருக்கும். இப்போ 12 ராசி நேர்கள் இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. பாதம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்கு. அந்த 3 நட்சத்திரக்காரவங்களுக்கும் முருகர் என்ன மெசேஜ் சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
ஓகே, கண்டிப்பா.
விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ்.
ஸோ விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுக்கான மெசேஜ் முதல்ல பார்க்கலாம். இந்த உலகத்தில் எந்த ஒரு ஜீவ ரூபத்திலும் நான் உனக்கு குழந்தையாய் வர வைப்பேன். உன் மடி மீது தவழ என்னை வரவேற்க நீ தயாரா? ஸோ இவங்களுக்கு வந்து குழந்தை வர்றதுக்காக இருக்கிறவங்களும் சரி, இல்லை ஆல்ரெடி குழந்தைகள் இருக்குது எனக்கு, ஆனால் நிம்மதியான ஒரு வாழ்க்கை தான் எனக்கு இல்லை அப்படின்னாலும் சரி, இந்த உலகத்துல எப்படியாவது ஒரு அந்த சின்ன ஆன்மான்னு சொல்லக்கூடிய அந்த குழந்தையாக இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா மூலியமா இவர் வந்து முருகர் இவங்களோட கனெக்ட் ஆவாரு. ஸோ அப்படி கனெக்ட் ஆகுற அந்த ஆன்மா வரவேற்க இவங்க தயாரா? அது வந்து இப்போ ஒரு பெட்ஸா கூட இருக்கலாம், வளர்க்கக்கூடிய பெட்ஸ் கூட அது ஒரு குழந்தைகள் தான். நம்ம எல்லா ஜீவராசிகளும் அது வந்து குழந்தை தாய்மை எல்லாமே இருக்கு. ஸோ அப்போ இவங்களுக்கு அப்படி எந்த மாதிரியான ஒரு ஜீவராசிகளை ஏத்துக்கிறாங்களோ, அது மனித குழந்தையா இருக்கட்டும், மற்ற ஜீவராசிகள் கிட்ட இருக்கிற குழந்தைகளா இருக்கட்டும், அதை ஏத்துக்கும் போது கண்டிப்பா முருகர் அவங்களுடைய வீட்டுல ஒரு குழந்தையாவோ இல்ல ஒரு குழந்தை ஆல்ரெடி இருக்கு, பசங்களா இருக்காங்கன்னா ஒரு பெட்ஸ் ரூபத்துல கூட முருகர் நிச்சயமா வருவார். அந்த ஆன்மா அவங்களுக்கு கனெக்ட் ஆக வரும். ஸோ அந்த மாதிரி அப்போ வராங்கன்னா, முருகர் வராருன்னா இவங்க அதை ஏற்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்களா, இவங்க மனதளவுல சுத்தமா இருக்கிறாங்களா, தெளிவா இருக்கிறாங்களா, சந்தோஷமா இருக்காங்களா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இருக்காங்க.
ஸோ அது அப்படி அவங்க ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு ஒரு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ எந்த ரூபத்திலையும் முருகர் அவங்கள வாழ்நாள் முழுவதும் கனெக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு.
ஓகே
அதற்கு அவங்க தகுதியானவரா ரெடியா இருக்கணும்.
ஓகே மேம். அடுத்ததா விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ்
ஸோ விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுக்கான மெசேஜ் முதல்ல பார்க்கலாம். உன் அன்புக்குரியவர்கள் உன்னை வந்து சேர்வார்கள், ஆனால் அதற்கு தகுதியானவனாக நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ், இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச, அது அம்மா அப்பாவா இருக்கட்டும், ஒரு ஃப்ரெண்டா இருக்கட்டும், இல்லை கூட பிறந்தவங்க, வாழ்க்கை துணை, காதல் துணையா இருக்கட்டும், கண்டிப்பா இவங்களுடைய மனசுக்கு பிடித்த ஒரு நபர் இருந்தாதான் அவங்களுடைய வாழ்க்கையே வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுடைய பிரிவுல இப்ப இருந்தாலும் சரி, இல்லை அவங்களோட ஒன்னா இருந்தா கூட மனதளவுல ஒரு பிரிவுல இருந்தாலும் சரி, ஸோ நிச்சயமா இவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க இவங்களுக்கு ரொம்ப கனெக்டடா வந்து வருவாங்க. மனதளவுலையும் அண்ட் இவங்களுக்கு பக்கத்துலயும் வந்து வருவாங்க. நிச்சயமா இவங்களோட வாழ்க்கையிலும் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் இவங்க அதற்கு தகுதியான ஒரு ஆளா இவங்க மாத்திக்கணும். இப்போ ஒரு பர்சன் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு, அவங்க எனக்கு வாழ்க்கை துணையா வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, அவங்க இவங்க லைஃப்ல வர்றதுக்கு அவங்களுக்கு சில விஷயங்கள் அதே மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கும், அதுக்கு இவங்க தகுதியானவங்களா மாறணும். ஸோ அந்த காம்ப்ரமைஸ் இருந்தாதான் அது வந்து நல்ல ஒரு லாங் லைஃபா போகும். ஸோ அந்த மாதிரி எந்த உறவுகளா இருந்தாலும் ஒரு உறவு எனக்கு வேணும்னா அப்ப அந்த உறவு கிடைக்கிறதுக்கு இவங்க தகுதியானவங்களா இருக்கணும்.
இருக்கும்.
ஸோ அந்த ஒரு விஷயத்த மட்டும் இவங்க பார்த்தாங்கன்னா அப்ப இவங்ககிட்ட இருக்கிற நிறைய விஷயங்கள் மாத்திக்க வேண்டியிருக்கும்.
ஓகே,
ஸோ அப்படி மாற்றிக்கணும். ஸோ அப்படி மாற்றிக்கும் போது கண்டிப்பா அவங்களுக்கு பிடிச்சவங்க அவங்களோட லைஃப்ல வந்து கனெக்ட் ஆவாங்க. அது லாங் டேர்முக்கு இருக்கும். அதுக்கு முருகர் வந்து கேரண்டி, முருகர் நிச்சயமா அதை செய்வாரு அப்படின்றது தான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி இவங்க அதற்கான தகுதியான ஒரு நபரா மாறணும்.
சூப்பர். அடுத்ததா விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ்.
ஸோ விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுக்கான மெசேஜ் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். முன் வைத்த காலை பின் வைக்காதே, ஏனெனில் உன்னுடன் இருப்பது நான். எதையும் எதிர்நோக்கி தைரியமாக இரு, தயாராக இரு. ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, ஒரு காரியம் எடுத்துட்டாங்கன்னா ஸோ அதுல காலை வச்சுட்டு அகைன் அதை உடனே கிவ் அப் பண்ணக்கூடாது. ஸோ கடைசி வரைக்கும் அதுல என்னதான் நடக்குதுன்றதை பார்க்கணும். அது தோல்வியா இருந்தா கூட பட் அதுல கிடைச்ச அனுபவங்கள் அது இன்னொரு வெற்றிக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு காரியத்தில் ஈடுபடுவாங்க, உடனே அதுலேருந்து பேக் அவுட் ஆயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இனிமேல் இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் இவங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் வந்து கிடைக்காது. இனிமே எந்த விஷயத்துல எந்த காரியத்துல முன் வச்சாலும், ஸோ அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி, தைரியமா அதை வந்து செய்யணும். கடைசி வரைக்கும் அதில் வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும். எந்த இடத்துலையும் கிவ் அப் பண்ணக்கூடாது. ஏன்னா இவங்க கிவ் அப் பண்றதுக்கு ஒரு காரணமே அது இவங்களுக்கு ஏற்படுற ஒரு பய உணர்வு தான். ஸோ இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இதுக்கப்புறம் ஏதாவது பெருசாக பிரச்சனை வந்துருமோ, இல்லை வந்து முடிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து ஃபெயிலியர் ஆகிடுமோ அப்படின்றது ஒரு பயம். ஸோ அந்த பயமே இருக்கக்கூடாது. பயத்தை விட்டுட்டு கிவ் அப் பண்ணாமல் தொடர்ந்து அந்த 0 ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அது 100 வரைக்கும் போகணும், அந்த 10% போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க ஆழமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஸோ பயமும் இருக்கக்கூடாது அண்ட் தைரியமாக இருக்கணும். வரக்கூடிய எல்லா விளைவுகளுக்கும் தயாராக இருக்கணும். அந்த ஒரு மென்டாலிட்டி வந்து இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு மனிதராக அவங்க மாறணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. கண்டிப்பாக முருகரை வந்து அவங்க ஒன் செகண்ட். ஸோ கண்டிப்பாக இப்படி மாறுறதுக்கு முருகரையே அவங்க ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் அவங்களுக்கான மெசேஜாக இருக்குது.
ஓகே.